அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை ஒரு 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி புரட்டாசி மாதம் 3 முதல் 28ஆம் தேதி வரை சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் கடக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடந்த 25 நாட்களாக கன்னி ராசியில் சுக்கிர பகவான் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்தார். மனிதர்களுக்கு மட்டும் தொந்தரவு இல்லை, சுக்கிரன் கெட்டால் மனுஷனுக்கு மட்டும் தொந்தரவு இல்லை. புல் பூண்டு மரம் செடி கொடி ஆடு மாடு கால்நடை கோழி அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்குமே சுக்கிரன் கெட்டால் எல்லாருடைய சுகபோகம் கெட்டுவிடும். பார்த்தீங்கன்னா மேகங்கள் கருகும்னு மேகங்கள் திரண்டு வந்துச்சு. பெரும்பாலும் மழை இல்லை. மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள், பெரும்பாலும் கடலை சோளம் போட்டவர்கள் காஞ்சி போய் அறுவடை பண்ணுறதுக்கே தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் ராகு நட்சத்திரத்தை விட்டு கடக்கும்போது, அதாவது புரட்டாசி 20ஆம் தேதிக்கு பிறகு கனமழை பொழியும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில்துறையிலும் நன்கு விருத்தி அடையும். கடகராசிக்கு சுக்கிர பகவான் யார் என்றால் லாப சுகஸ்தானாதிபதியாக வருகிறார். நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும்போது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் தாயாரால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு. நான்காம் வீட்டிலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி அன்பர்களுக்கு பிரிந்து இருந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். நண்பர்கள் பட்டாளம் உங்களுக்கு கூடுதலாக வரும். பிரிந்த நட்பு உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். நல்ல நண்பர்கள் கிடைச்சா போதும், எவ்வளவோ சாதிக்கலாம். நான்காவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது கடக ராசி அன்பர்கள் பழைய வண்டி வாகனங்கள்லாம் மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க.
புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வரும். புதிய நிலபுல சொத்து சேரும், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தி அடையும். பால் பாக்கியங்கள் சேரும். சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் சினிமா துறையில், கலைத்துறையில் நடிகர்களாக, பாடலாசிரியர்களாக, நடன கலைஞர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த 25 நாட்கள் மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் 3 முதல் 28ஆம் தேதி வரை சினிமா துறைக்கு முயற்சி செய்யலாம். குடும்பத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். புது வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஏதாச்சும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வழியில் அதெல்லாம் தீர்ந்து போகும். அதற்குண்டான வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானம் மிக பலமாக இருக்கும்போது தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. கடக ராசி அன்பர்களுக்கு உங்கள் தொழில் வியாபாரம் நன்கு விருத்தி அடையும். நல்ல வருமானங்களை கொடுக்க போகிறது. துலாம் ராசியில் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் புரட்டாசி 3 முதல் 9ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் கடகராசிக்கு யார் என்றால் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அவரே தொழிற்ஸ்தானாதிபதி, விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். நான்காம் வீட்டிலே செவ்வாய் நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் நன்கு விருத்தி அடையும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை தொழில், வேலை, வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ் அனைத்திலும் உங்களுக்கு தடையின்றி வருமானங்கள் வரும். புரட்டாசி மாதம் 9 முதல் 20ஆம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். தந்தையாருக்கு ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உங்களால் உங்கள் தந்தைக்கு அலைச்சல், டென்ஷன், அவப்பெயர், கெட்ட பெயர்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஒன்பதாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது கடகராசி என்பர்கள் சுகஸ்தானாதிபதி ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது தந்தையை விட்டு உங்கள் வீட்டை விட்டு வெளியூர், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். வீடு மாறக்கூடியவர்கள் வீடு மாறலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல வீடாக வீடு இடம் பெயரலாம். புரட்டாசி மாதம் 20 முதல் 28ஆம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா, தீராத உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா, மனக்குழப்பம் இருந்துச்சுன்னா புரட்டாசி மாதம் 20 முதல் 28ஆம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அந்த தீராத உடல் கேடு நீங்கி உடல் சுகம் கிடைக்கும்.
நோய் நொடி தொந்தரவுலாம் கடகராசி என்பதற்கு நீங்கும். கடன் காட்சி தொந்தரவு இருக்குது, பகையாளி எதிரிகள் தொந்தரவு இருக்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, வருமானம் வர மாட்டேங்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு அந்த குழப்பங்களை கடகராசி என்பதற்கு புரட்டாசி 20 முதல் 28ஆம் தேதி வரை சுகஸ்தானாதிபதியை நிவர்த்தி செய்து வைக்கப் போகிறார். ஏன்னா லாபஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். நீங்கள் செய்கின்ற வேலை அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்தில் போட்டி, பொறாமை, பகையாளி தொந்தரவுகள் நீங்கும். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் 3 முதல் புதன் சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது கடகராசி என்பதற்கு விரோதிகள் பகையாளி உங்களை விட்டு ஓடிடுவாங்க. உங்கள் கை ஓங்கி நிற்கும். புத்திசாலித்தனமாக நீங்கள் எதையும் சாதிக்கலாம். உங்கள் தம்பி தங்கைகள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இது அஷ்டம சனி. சனி கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே வரும்போது எல்லா வழியிலும் தொந்தரவுகள் வரும். அந்த தொந்தரவுகளை கடக்க வேண்டுமென்றால் நாம் நிதானித்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். யாரையும் பகையாளியாக எதிரியாக நினைக்கக்கூடாது. வண்டி வாகன போக்குவரத்தில் மெதுவாக போயிட்டு மெதுவாக வரணும். நம்முடைய பணிகளை நாம் பார்த்துட்டு இருந்தாலே யார் பிரச்சனையிலையும் நாம் தலையிடாமல் இருந்தாலே அஷ்டமச்சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் பெரும்பாலும் நமக்கு வராது. நாம் வாயை வச்சுக்கிட்டு மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தால், மற்றவர்களை வாடா போடா அப்படின்னு எதிர்வாதம் எகடாவாதம் பேசிகிட்டு இருந்தால் இந்த சனி பகவானால் பெரிய அளவு கடகராசி என்பதற்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் வரும். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.